உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, கேள்வி பதில் நிகழ்ச்சியில 158 நாம் கடந்து கொண்டிருக்கிறோம். இன்றைய தலைப்பு, இதை செய்யாதீங்க சிம்ம ராசி நேயர்களே, சகோதர சகோதரிகளே. சிம்ம ராசி எப்பொழுதுமே போல்டான ராசி, நேர்மையான ராசி, நிர்வாகத்திறனுடைய ராசி, கோபக்கார ராசி, குணமுடைய ராசி. இந்த 5 விதங்கள். இப்ப நான் அதை செய்யாதீங்க ஒரு 5 விதத்தை சொல்றேன். என்ன? நீங்கள் உங்களுடைய பகட்டை பொது இடங்களில் வெளிப்படுத்துவதால் அதனால் என்ன ஆகிறது, ஒரு கூட்டம் சேர்கிறது. அந்த கூட்டம் சேரும் பொழுது அந்த கூட்டம் அனைத்தையும் நீங்க தான் பராமரிக்க வேண்டிய ஒரு சூழலுக்கு ஆளாகிறீங்க. அப்ப என்ன ஆயிடுது, எல்லா செலவும் உங்களுக்கு தான். உணவு, டீ, இது மாதிரி வெளியில செல்லும் பொழுது அவங்க எல்லாரையும் கூப்பிட்டுட்டு போறது, இதெல்லாம் என்ன ஆகுது, நீங்க எப்போதுமே உங்களோட ஒரு பரிவாரங்கள் இருந்து கொண்டே இருக்கும். அந்த பரிவாரங்களுக்கு நீங்க தான் செலவு பண்றது மாதிரி இருக்கும். எந்த பரிவாரங்களும் உங்களுக்கு செலவு பண்ண மாட்டாங்க. இது ஒரு மைனஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது, எந்த ஒரு விஷயங்கள்லுமே சிம்ம ராசிக்காரர்கள் எதை இறங்கியாச்சுன்னா அது எதானாலும் பரவாயில்லன்னு டோட்டலாக இறங்கிடுறீங்க. இறங்குறதுக்கு முன்னாடி அதை நல்லா யோசிச்சு நீங்கள் ஒரு ஆலோசகர்கள்ட்ட கேட்டுக்கிட்டு செய்யலாம். அதாவது ஒரு இடத்துல ஒரு பில்டிங் கட்ட ஆரம்பிக்கிறீங்க, அங்கே இறங்கும் பொழுது பார்த்தீங்கன்னா ஒன்றும் இருக்காது. சரி, இறங்கியாச்சு, வேலை ஆரம்பித்து உங்களுடைய பட்ஜெட் வந்து ஒரு 2 ஃப்ளோர் தான். இதே பக்கத்து எதிர்கால உள்ளவன் வாங்கி ஒரு இடத்த வாங்கி அவன் 3 மாடி கட்டினான்னா அவனுக்காக நீங்களும் 3 கட்டணும்னு நினைக்கிறீங்க பாருங்க. அதுதான் வேண்டாம். அது என்ன ஆகிடும், அவனை விட நம்ம டாப் மேலே போகணுங்கிற எண்ணம் இது எல்லா மனிதர்களுக்கும் இருக்கும். ஒரு சில மனிதர்கள் வந்து, நீ வேணா அங்கே 10 மாடி கட்டு, அதுக்கு பக்கத்து வீடு தான் நாங்கள் ஒரே ஒரு ஃப்ளோர் தான், நான் அங்கே இப்படி தான் வாழ்ந்துகிட்டு இருப்பேன், நான் கௌரவமாக வாழ்ந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருக்காங்கல்ல. நீ வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் கார் வாங்குறீங்க, ஒரு டாப் எண்ட் மாடல். இப்போ உங்கள் வீட்டுக்கு எதிர்கால ஒருத்தவங்க கார் இருக்குது அப்படின்னா உங்களுடைய சிந்தனைகள் எல்லாமே என்னவாயிடுதுன்னா, அந்த காரை விட வேற பிராண்ட், விலை உயர்ந்த சொகுசு வாகனம், அதில் தான் நம்ம வீட்டில இருந்து நம்ம வெளியில் போகணுங்கிற எண்ணங்கள் வருது. பட் இது உங்களோட வசதி வாய்ப்புகள் இருக்கும்போது அது ஓகே, இல்லாத போது அதுக்காக லோனை வாங்கி கஷ்டப்படக்கூடாது இல்லையா? அதனால சொல்றது நம்மளுடைய தன்மானம். நீங்கள் உங்களுக்கு தன்மானத்தினுடைய மொத்த உருவம் சிம்மராசி தான். ஆக உங்களிடம் என்ன கையில் இருக்கிறதோ அதை வைத்து மகிழ்ச்சியாக வாழ்வது எப்படி என்று சிந்தித்தால் பல்வேறு விதமான கடன் பிரச்சனைகளிலிருந்து வெளியில வரலாம். அதே மாதிரி நீங்கள் உங்களுடைய மனைவி அல்லது உங்களுடைய கணவர் அவங்கள்ட்ட அவங்கள டாமினேட் பண்ணணுங்கிற ஒரு சிந்தனைகள் ஓடிக்கொண்டே இருக்கும். ஏனென்றால் நீங்களே நிர்வாகி, நீங்களே தலைமை பொறுப்பை ஏற்று நடத்தக்கூடியவர். அதனால உங்களுக்கு என்ன ஆயிடுது, அந்த ஹெட்வெயிட்னு சொல்ல முடியாது, ஹெட்வெயிட் கிடையாது, அந்த இடத்துல நான் தான், புரியுதுங்களா? ஆக அந்த நான் தான் வரும்பொழுது ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய கணவனோ அல்லது மனைவியோ என்ன ஆயிடுறாங்க, ஃபெட்டப் ஆகி ஒரு மாதிரி எல்லாமே இவர் நமக்கு ஒரு வாய்ப்பே தரமாட்டாங்கிறாரே. ஆக அந்த இடத்துல நீங்கள் ஊருக்கே ராஜாவாக இருந்தாலும் வீட்டுக்குள்ளார் நாம் கூஜாவாக இருக்கிறது தப்பே இல்லையே. கணவன் மனைவி இருவருக்குள்ளார என்ன வேறுபாடு? இங்கே இந்த இடத்துல ஏன் கருத்து மோதல்? வெளியில simmam சிங்கம்தான், வீட்டுக்குள்ளார அப்படியே வெளியில புலி வீட்டுல எலி, அந்த மாதிரி வீட்டுல இருந்துக்கணும். ஆக அது என்ன ஆகும்னா, பிள்ளைகளுடைய பார்வையில உங்களுடைய இரண்டு வகையான செயல்பாடுகளை அவங்க கவனிக்கிறாங்க. அப்பா வெளியில போனார்னா யாரா இருந்தாலும் பேச முடியாது, பேசுனா அடுத்த நிமிஷம் அவ்வளவுதான், ஆக்ஷன் தான். ஆனா எங்க வீட்டுக்குள்ளார எங்கள்கிட்ட குழந்தையா மாறிடுவாரு. இப்படி வாழ்ந்து பாருங்க. அதனால இதை செய்யாதீங்க. முதல்ல வெளியில இருக்கிற மாதிரியே வீட்டுல இருக்காதீங்க. வீட்டுல ஒரு மாதிரி இருங்க, வெளியில வேற மாதிரி இருங்க. அதுக்கு அடுத்தது இதை செய்யாதீங்க முதல்ல அப்படின்னா, simmam பகட்டுக்கும் பாராட்டுதலுக்கும் புகழ்ச்சிக்கும் மயங்காதீர்கள். அது உங்களை தேவையில்லாமல் அவர் வந்தா இப்ப ஒரு டிப்ஸ் கொடுக்குறோம், ஒரு 10 ரூபாய் அல்லது ஒரு 20 ரூபாய், நீங்க உடனே என்ன பண்ணுங்க, ஒரு 100 ரூபாய் கொடுப்பீங்க. அப்ப 100 ரூபா பழகியாச்சு. நீங்க எப்ப அங்க போனீங்கன்னாலும் அந்த ஹோட்டல்ல அந்த செக்யூரிட்டி உடனே அந்த சார் வந்தாருன்னா 100 ரூபா கொடுப்பாருங்கிற எதிர்பார்ப்பு வந்துடும். இந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ், எதிர்பார்ப்புகளை உருவாக்க வேண்டாமே. இருப்பதில் நாம என்ன உண்டானதோ அதை நியாயப்படி அது மாதிரி போனீங்கன்னா நல்லது. இதெல்லாம் எதுக்காகன்னா, நம்முடைய வாழ்க்கை என்பது மேடு பள்ளம் போன்றது. ஒரே மாதிரி உயர்வை சந்தித்தவரும் இல்லை, ஒரே மாதிரி தாழ்வை சந்தித்தவர்களும் இல்லை. வாழ்க்கை என்பது மேடு பள்ளமாக இருக்கும் பொழுது நாம நிதர்சனமான சில உண்மைகளை பிராக்டிக்கலா நடைமுறைக்கு சாத்தியப்படும் மாதிரி உங்களுடைய வாழ்க்கை முறைகளை மாற்றிக்கிட்டீங்கன்னா நீங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றமும் மேன்மையும் அடையலாங்கிறது என்னுடைய அனுபவ கருத்து. நீங்கள் இப்போ கொஞ்சம் புதுசாக வந்த சப்ஸ்கிரைபர்கள், சிம்மராசி சகோதர சகோதரிகள், மாணவ மாணவிகள்லாம் அப்படி ரிவர்ஸில் போங்க. ஒரு 1300 வீடியோ போட்டிருக்கேன், போய் சிம்மத்துக்கு என்னெல்லாம் சொல்லியிருக்கேன்னு பாருங்கள். உங்களுடைய பலம், பலவீனம், செய்யக்கூடியவை, செய்யக்கூடாதவை, அறிதல், புரிதல், தெளிதல், இனியவை 40 நற்குணங்கள் நல்லா பேசியிருக்கேன், பாருங்க. இது ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சி. இடையில ஒரு 5 மினிட்ஸ் உங்கள் ராசியோட ஒரு டிப்ஸ் கொடுத்தோம்னா யூஸ்ஃபுல்லாக இருக்குமே அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. ரைட், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்திற்கு, சரியாக ஒரு மாதத்திற்கு முன்பு கேள்வி பதில் நிகழ்ச்சி 120 பார்த்து ஒருத்தர் கேட்டிருக்கிறார். வணக்கம் ஐயா, ஆனந்த், சென்னை. ராகு தசா கேது புத்தி நடக்குது. லக்கணத்தில் ராகு, குரு, சுக்கிரன், புதன் இருக்கு. துலாம் லக்கணம். இப்போ குரு பார்வை லக்கணத்துக்கு இருக்கு. திருமணம் நடக்குமா? ஏன் அவ்வளோ தூரம் போறீங்க? நான் சொல்றேன் பாருங்க. திருமணம் நடக்கிறதுக்கு 7ஆம் பாவாதிபதி, 2ஆம் பாவாதிபதி அல்லது லக்கணம் 7 தொடர்பு இதெல்லாம் இருந்தால் உங்கள் முயற்சியிலே திருமணம் நடக்கும். 8:35 AM, Chennai. துலாம் லக்கணம், சரிங்களா? 7ல கேது, 29 வயசு முடிஞ்சது. ராகு திசையில கேது புத்தி இந்த வருஷ கடைசி வரைக்கும் இருக்கு. அந்த 7ஆம் பாவாதிபதி இப்போதைக்கு அதுக்கு கேதுக்கு வீடு கொடுத்த கிரகம் நீசம். இப்போதைக்கு நீங்க திருமணம் செய்யறத கொஞ்சம் தள்ளி போட்டு லக்னாதிபதியினுடைய புத்தி வருது இல்லையா, சுக்கிர புத்தி, அதுல திருமணத்தை நடத்துனீங்கன்னா நல்லது. ஆண் குழந்தை பிறக்க வாய்ப்புகள் உண்டு, சரிங்களா? ராகு தசா கேது புத்தி நடக்குது. லக்னத்தில் ராகு குரு எல்லாம் இருக்காங்க. துலாம்ல இப்போ குரு பார்வை லக்னத்துக்கு இருக்கு. அதாவதுங்க மேச ராசியில குரு இருக்கு இல்லையா, அது வந்து உங்க லக்கணத்தை பார்க்குதுன்னு இல்லை, ஆல்ரெடி இருக்கக்கூடிய அந்த குருவையே பார்த்துருது. அதனால அந்த பார்வை நல்ல பார்வையா தீய பார்வையானா நல்ல பார்வை தான், சரிங்களா? ஆனால் அந்த திசா புத்திக்கு வந்து புத்திநாதனுடைய வீடு கொடுத்த கிரகம் நீசமாக இருக்கும்போது நீங்க 24/11/2024க்கு அப்புறம் நீங்க திருமணத்தை செய்யலாம். ராகுவில் கேது கேது புத்தி திருமணம் உண்டா? அதாவதுங்க இந்த மாதிரி நேரங்கள்ல நீங்க செலக்ட் பண்றீங்கல்ல, ராகு லக்னத்துல 7ல கேதுன்னு வரும்போது உங்களுடைய லைஃப் பார்ட்னரை செலக்ட் பண்ணும்போது ரிவர்ஸ் பிம்பங்கள் மாற்றி காட்டப்படும். அந்த திசா புத்தி நடக்கும்போது நீங்க உடனே முடிவு எடுத்துருவீங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் சுக்கிர புத்திலாம் வந்ததுக்கப்புறம் பார்த்தா ரெண்டு பேருக்குள்ளார ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் வரும்பொழுது தான் அப்போ ஜோசியர்கிட்ட போய் கேட்டிங்கன்னா ராகு திசையில் கேது புத்தி முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்கள் பண்ணியிருக்கணும்பாங்க, சரிங்களா? நாள் செய்வதை நல்லவன் செய்ய மாட்டான். நாளும் கோளும் வந்து பார்த்து தான் செய்யணும். நலிந்தோருக்கு இல்லைங்கிறது வேற, அது வேற வழி இல்லாமல் செய்யக்கூடிய. நலிந்தோர்னா உடம்பு முடியல, சரியில்லை, ராகு திசையில கேது புத்தி ஓடிட்டு இருக்கு, எனக்கு வந்து இப்போ ஆஸ்பத்திரிக்கு போகலாமா வேண்டாமான்னு கேட்கக்கூடாது, உடனே போயிடணும்.
நாலுங்கோலும் நலிந்தோருக்கு இல்லை. ஆனால் இது வந்து வாழ்க்கை என்பது ஆயிரங்காலத்து பயிர். ரைட். அடுத்தது யோகங்கள் ஆயிரம், தர்ம கர்மாதிபதி யோகம். அதை பார்த்து அரவிந்த், மகர லக்கணம், மீனம் ராசி, ரிஷபம்ல சுக்கிரன் புதன், மகரம்ல சனி, simmam ல செவ்வாய். ஐயா தசா டேட்டா பர்த்து டயத்தை போட்டுட்டு நீங்கள் இதெல்லாம் கேட்டீங்கன்னா என்னால் சொல்ல முடியுங்க. ஸ்க்ரீனில் போட்டு பார்த்து பார்த்து பழகி போச்சு. சரிங்களா? கந்த சுவாமி வணக்கம் சுவாமி. Date of birth okay. Erode, பெண் ஜாதகம். நல்ல வேலை கிடைக்குமா? நல்ல வேலை பாருங்க, வேலையிலே நல்ல வேலை கிடைக்குமான்னு கேட்குறாங்க. நல்ல வேலை கிடைக்குமா? பார்த்துருவோம். ஆறாம் பாவகம், லக்னாதிபதி யார் தொடர்பு, 10ஆம் பாவக தொடர்பு, 9/12/2001, 17:45. நல்ல வேலை, ரிஷப லக்கணம், அஸ்த நட்சத்திரம், கன்னி ராசி. கன்னி ராசியை நல்லா வேலை செய்யக்கூடியவர்கள். புரியுதுங்களா? ஐந்தாம் பாவாதிபதி இப்ப ஏழாம் இடத்தில், ராகு திசை ஓடிட்டு இருக்கு. ராகு திசையில புதன் புத்தி, 10இல் செவ்வாய், பத்துக்குடையவன் சனி லக்கணத்தில். இந்த சனி செவ்வாய் பார்வை, நான்காம் பார்வையாக செவ்வாய் இவங்க லக்கணத்தையும், சனி 10ஆம் பார்வையாக 10ஆம் இடத்துல உள்ள செவ்வாயும் பார்க்கும் பொழுது வேலையில் போராட்டங்கள் பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். நாம் எதிர்பார்த்தது மாதிரி வேலை அமையாது. அப்படி அமைந்தாலும் நாம் எதிர்கொள்ளக்கூடிய வேலையில நல்ல ஸ்ட்ரகிள், போராட்டங்கள்லாம் இருக்கும். நீங்கள் உங்களை என் கடன் பணி செய்து கிடப்பது அப்படிங்கிற ஒரு சிந்தனை ஓட்டத்துல கொடுக்குற வேலையை சரி சிறப்பாக செஞ்சீங்கனாலே வாழ்க்கையில முன்னேற்றம் மேன்மையும் அடையலாம். சரிங்களா? விஷ்ணுவர்தன், மேச லக்கணம், குரு பற்றி சொல்லவில்லை ஐயா. சொல்லிடுவோம். சிவசங்கரி டயத்தை கொடுத்துட்டீங்கல்ல, குரு பற்றி என்ன சொல்லலை? மேச லக்கணம் மேச ராசிக்கு பொதுவாக சந்திரன் லக்கணத்தில் இருக்கனால அதை பற்றி ஹைலைட்டாக பேசியிருப்போம். 9/6/1988, 4:12. குரு இவங்களுக்கு எங்க இருக்குன்னு பார்ப்போம். பாக்கியாதிபதி லக்கணத்தில், எப்போ 9ஆம் பாவாதிபதி லக்கணத்தில் இருக்கோ இந்த குருவனுடைய புத்தி இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. கேள்வி வந்து குருவை பற்றிய கேள்வி கேட்டிருக்கீங்க, எவ்வளோ கரெக்டாக இருக்கு பாருங்க.
குரு வந்து இவங்களுடைய ஜாதக ரீதியாக கரெக்டாக சூரியனுடைய ஸ்டார்ல இருக்கு. இந்த காலகட்டங்கள் பதவியில் உயர்வு, முன்னேற்றம். அதே நேரத்தில் குரு அப்படிங்கிறது தலைமை பண்பை ஏற்று நடத்துவதில் நேர்மையானவர். அது போக இப்போ வந்து குரு வந்து இப்போ 9/10/2022 9/6/2025 வரைக்கும் இந்த குருவில் பதவி உயர்வை எதிர்பார்க்கலாம். முன்னேற்றங்கள் ஏற்படும், மேன்மைகள் ஏற்படும். சரிங்களா? அடுத்தது விஷ்ணுவர்தன் அவரே தான் என்ன கேட்கிறார்? ஐயா, ரிஷபம் ராசி, கன்னி லக்கணம், குரு மகாதிசை நடக்கிறது, எனது உடல் நலனும் தொழில் எவ்வாறு இருக்கும்? விஷ்ணுவர்தன், கரெக்டான கேள்வி. 19/12/83, 19/12/1983, நாமக்கல். கேள்வி என்ன? ரிஷபராசி, கன்னி லக்கணம், குருமகா திசை நடக்கிறது, உடல் நலனும் தொழில் எவ்வாறு இருக்கும்? பொதுவாக உங்கள் லக்கணத்துக்கு அது பாதகாதிபதி, ராசிக்கும் ஆகாதுன்னு சொல்லுவாங்க. குரு திசையில சுக்கிர புத்தி, அதுல சனியனுடைய அந்தரம். கேள்வி வந்து ஆறுக்குடையவனுடைய அந்தரம் ஓடுது, உடல் நலனை பத்தி கேட்குறீங்க. இது மாறக்கூடியதான் சாமி. இந்த ஜூலை 18ஆம் தேதி வரைக்கும் உடல் உபாதைகள் இருக்கும், தேவையில்லாத வீண் செலவுகள் இருக்கும். சரிங்களா? தொழில் அப்படிங்கிறது பத்துக்குடையவன் வந்து சூரியன் விரையாதிபதியோடு சேர்ந்திருக்கு. கமிஷன், ஏஜென்சி, கான்ட்ராக்ட், ட்ரேடிங், வாங்க விற்க இதெல்லாம் நீங்கள் செய்யலாம். என்ன தொழில் பண்ணுறீங்க அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் போட்டிங்கன்னா தான் தெரியும். ரைட். அடுத்தது அதாவது விஷ்ணுவர்தன் தான் மிகவும் சிறப்பு, வாழ்த்துக்கள்னு வாழ்த்திருக்கிறாரு. வாழ்த்துக்கள். பிரபு, ரஜ்ஜு தட்டினால் மரணமாங்கிறத பார்த்து 2 வாரத்துக்கு முன்னாடி கேட்டிருக்காங்க. 15 டேஸ். பாய் தனுசு மூலம், கேர்ள் அப்படிங்கிறவங்க வந்து தனுசு மூலம் மேரேஜ் பண்ணலாமா சார்? ஒரே நட்சத்திரம் திருமணம் செய்யலாம் அப்படிங்கிறத நூல்கள் சொல்லுது. நட்சத்திரம் பாதம் மாறி இருந்தால் செய்யலாம்னு. அதுபோக அந்த பதிவுல நான் என்ன போட்டிருக்கேன் அப்படின்னா, நீங்கள் ஒருவரை ஒருவர் விரும்பி விட்டால் இந்த ரஜ்ஜி பொருத்தத்தெல்லாம் போய் பார்த்துக்கிட்டு இருக்காதீங்க. ஏன்னா தேவையில்லாமல் அது வந்து வீண் குழப்பங்களை தான் அது உருவாக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ப்ரொப்போசல் வருது அப்படின்னாக்கா நிறைய சாய்ஸ் இருக்குது. 27 நட்சத்திரம் இருக்குல்ல, உங்களை தவிர மீதி 26 நட்சத்திரம் இருக்காங்கல்ல, செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் அது விழிப்புணர்வு நிகழ்ச்சி அது போட்டேன். அதை உடனே பார்த்துட்டு விளக்கமாக, நாங்கள் இருவரும் காதலிக்கிறோம், ஒருவரை ஒருவர் விரும்புகிறோம், ஒரே நட்சத்திரமாக இருக்கிறது, திருமணம் செய்யலாமா? செய்யலாம், உயிருக்கு எந்த ஆபத்தும் வராது, ஒரே நட்சத்திரம், திருமணம் செய்யலாமா? நிறைய செய்தவர்கள் என்னுடைய வாடிக்கையாளர்களில் வர்றவங்கள நான் பார்த்து அவங்கள்ட்ட வந்து சர்வே பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்துட்டு இதை உங்கள்கிட்ட பேசுகிறேன். புரியுதுங்களா? ஒரு இதுக்கு ஒரு ப்ராஜெக்ட் பண்ணணும் அப்படின்னா நாங்கள் சர்வே பண்ணி கொடுத்துட்டு தான் ப்ராஜெக்ட் பண்ணி டிகிரி வாங்க முடியும். அதே மாதிரி இப்போ பிஹெச்டி அப்படின்னா 100 ஜாதகங்கள்ல 100 பேரை நான் ஆய்வு பண்ணி சப்மிட் பண்ணால் தான் எனக்கு பிஹெச்டி டாக்டரேட் கொடுப்பாங்க. சும்மா பயமுறுத்துறதுக்கு யூடியூப்குள்ளார வந்து குழப்புறது, பயமுறுத்தி விடுறது அது ஈஸி. நான் இந்த மாதிரி உட்காந்துக்கிட்டு இதுக்கு விளக்கம் கொடுத்து கவலைப்படாதீங்கன்னு தைரியம் கொடுக்குறோம் பார்த்தீங்களா? தைரியம் தான் முக்கியம். கல்யாணம் பண்ணலாம். அடுத்தது காயத்ரி அவங்க, ஐயா வணக்கம் காயத்ரி. இது ஏற்கனவே உங்களுக்கு வந்து 92 கோவை, ஏற்கனவே உங்களுக்கு நான் பதில் சொல்லியிருக்கேன் சாமி, அது பாருங்க. சனி பெயர்ச்சி பலன்கள் 2020 ரிஷபராசி. இன்ச்சு இன்ச்சா கரெக்டா சொன்னீங்க சார், கேட்டிருந்தா உருப்பட்டு இருப்பேன் சார். இப்ப பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு போயிட்டேன் சார். இப்படிலாம் போகாதீங்க சார். ரெண்டு வார்த்தையுமே தப்பு. நாம கையை ஏந்த வேண்டாம், இப்படி எல்லாருக்கும் கொடுத்துட்டே இருக்க வேண்டாம். எனக்கு பிடிக்காத வார்த்தை. இப்படி ஏந்தியும் பழக்கம் இல்லை, எல்லாத்தையும் கொடுத்தும் பழக்கம் இல்லை. புரியுதா? இன்ச்சு இன்ச்சா நீங்க பார்க்குறேன்னு சொல்றீங்க. அந்த சனிப்பெயர்ச்சி பலன்கள்லாம் 2020 23 பார்த்துருக்கிறாரு. அப்ப பேசினாதான் இப்ப பார்த்துருக்காரு. அதுக்கு தான் சொல்றேன், ஒன்றும் பழைய வீடியோக்களை போய் பாருங்க, நிறைய உங்களுக்கு அவேர்னஸ் சொல்லியிருக்கோம். ஆக இப்போ இது மாதிரி வந்து கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம்னு இல்லாமல் இவர் வந்து தியாகராஜன் வந்து என்ன செய்யலாம்னா ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுங்க, வாங்க, இழந்ததை மீண்டும் பெறக்கூடிய விதி இருக்கிறதா? இப்போ மாறாத விதி, மாறும் விதி, மாற்றப்படும் விதின்னு இருக்குல்ல, நான் சொல்லிட்டு இருக்கேன்ல சமீபமா, இதான் மாறாத விதி. இவர் வந்து இதெல்லாம் பார்க்கறதில்ல, கேட்கறதில்ல, இதில் அவர் உடன்பாடு கிடையாது. கையை சுட்டுக்கிட்டதுக்கு அப்புறம் என்னடா சுட்டுக்கிட்டமேனு யூடியூப்குள்ளார போய் நிறைய ஜோதிடர்கள் என்னென்னமோ ரிஷபராசிக்கு என்னென்னமோ சொல்றதெல்லாம் பார்த்து பார்த்து அப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கிறது உள்ளார் வரும் இல்லையா, அப்படியே அந்த அக்கேஷ்னலாக போடுவாங்க. சார் நான் ட்ரையல் வந்து யூடியூப் கிராஸ் your video நான் கிராஸ் பண்ணிச்சு பார்த்தேன், வெரி சாட்டிஸ்ஃபைடு, எனக்கு கைட் பண்ணுங்க. இதுதான் மாறும் விதி.
மாற்றப்படும் விதி நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், சரிங்களா? ரைட். அடுத்தது, வணக்கம் குருஜி, பாலகிருஷ்ணன், சுவிட்சர்லாந்து. நண்பனுக்கு விசா பற்றி கேட்டிருந்தேன். எனக்கு சந்தோஷமான பதில், அவருக்கு சங்கடமான பதில். விதி எதுவோ அதை தானே நீங்கள் சொல்ல முடியும். அதாவதுங்க, உங்களது சர லக்கணங்கள்ல பல கிரகங்கள் பாலகிருஷ்ணனுக்கு இருந்தது. நீங்க வெளிநாட்டு குடியுரிமை வாங்குவீங்க. அவருடைய ஜாதகத்துல ஸ்திரத்தன்மையில கோள்கள் இருந்தது. ஒருவேளை மீண்டும் இலங்கைக்கு அனுப்பப்படலாம் அல்லது வேறு நாடுகள் பாருங்கன்னு சொல்லியிருந்தேன். ஆக ஆனால் என் ஜாதகத்தை நினைவில் வைத்திருக்கிறீர்கள், மிகவும் மகிழ்ச்சி. இது கூட வாழ்நாளில் கிடைக்கும் முதல் வெற்றி. விசா கிடைத்த பின்புதான் உங்கள் வாக்கு பலித்தால் மிகவும் சந்தோஷம். 18 வயதிலிருந்து தமிழீழ போராளியாக இருந்து கஷ்டப்பட்டு சுய முயற்சியில் முதல் வெற்றி குறிப்பிடத்தக்கது. வெற்றி நிச்சயம் Balakrishnan. Definitely you achieve for your goal. சுவிட்சர்லாந்தில் நீங்கள் அந்த நாட்டு குடியுரிமை பெறணும், அங்கேருந்து இங்கே வரமாட்டீங்க, அங்கே தான் இருப்பீங்க. எனக்கு கூப்பிடுங்க. சரி, அடுத்தது அதே தியாகராஜன் தான் மீண்டும் பேசியிருக்கிறார். ரிஷபராசி வெற்றிக்கான வழிமுறைகள்ங்கிற பார்த்துருக்காரு. அவர் பார்த்துட்டு, உண்மைதான் சார், உங்க வீடியோ வேற லெவல், கடவுள் மாதிரி நிறைய நீங்க சொன்னீங்க, நான் தான் கேட்கல, கேட்டிருந்தால் உருப்பட்டிருப்பேன்னு மறுபடியும் சொல்றார். ரிஷப ராசி என்ன ஒர்க்கு பண்ணா நல்லா இருக்கும் சார்? வேலை யார் வேண்டுமானாலும் செய்யலாம் தியாகராஜன். ஜாதகத்தை ஒரு டைம் பார்ப்போம். உங்களுக்கு நல்ல, நீங்க என்னுடைய ஃபாலோவர், என்னுடைய வீடியோக்கள் உங்களுக்கு வழிநடத்தி செல்லும் நம்பிக்கை இருக்குமேயானால் என்னை விட்டு விடாமல் கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள். நான் தான் சொல்றேன், எல்லாரையும் ஜாதகம் பார்க்க வாங்க வாங்க கூப்பிடுறதே இல்லை. ஏன்? இன்னாருக்கு இன்னார் வழிகாட்டியாக இருக்கணுங்கிறது இறைவன் செய்த தீர்ப்பு. ஆக நமக்குள்ளார ஒரு பாண்டிங் மேட்ச் ஆயிடுச்சு அப்படின்னா, இந்த வே ஆஃப் வியூ பிடிச்சிருந்ததுன்னா வாங்க, நான் அழகாக ஒரு வழியை காட்டுறேன், அதை கெட்டியாக பிடிச்சிங்க, வெற்றி நிச்சயம். ஐயா, நான் திருமணம் எப்போது நடக்கும் என்று கேட்டேன், அதற்கு நீங்கள் பதில் அளிக்கவில்லை. இப்பொழுது மிகவும் குழப்பமாக உள்ளது. பிரச்சனையே திருமணம் பற்றி தான். தஞ்சை திருமணம் எப்பொழுது மாப்பிள்ளை உங்களுக்கு பேசியாச்சு சாமி. இது வந்து இப்போ 134 கேட்டிருக்கிறீங்க. அது திருமணம் எப்பொழுது அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட நீங்கள் கரெக்டாக 147 அப்படின்னு பாருங்க. 147 அதில் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு ஏற்கனவே ஆல்ரெடி நம்ம பேசியாச்சு. அதுக்கப்புறம் 150 பாருங்க. ஏன்னா ஒரு சில நேரம் கேப் விட்டதுனால நிறைய கேள்விகள் பெண்டிங் இருக்கு. துலாம் லக்கணம், துலாம் ராசி, சித்திரை நட்சத்திரம் எல்லாத்தையும் இழந்து நிற்கிறேங்கிறார் ஒருத்தர். தசாபுத்தி ஜாதகத்தை பாருங்க, அதுதான் உங்களுக்கு தீர்வு சொல்லும்.
அடுத்தது ஐயா டேட் ஆஃப் பர்த் கொடுத்து செங்கல்பட்டு நன்றாக படித்தான், இப்போ மந்தமாக உள்ளான், உயர்கல்வி படிப்பானா ஒரு கேள்வி. இதோட அந்த நிகழ்ச்சியை இன்னைக்கு நிறைய செய்வோம். படிப்பு பற்றி கேட்டார் அவர். செங்கல்பட்டு ஏன் மந்தமாகிறாரு? அப்போ ஏதாவது திசாபுத்திகள் கெட்டிருக்கும், கோட்சார ரீதியான டிஸ்டர்பன்ஸான ஒரு சூழ்நிலை வந்திருக்கும். 9:51 AM. மிதுன லக்கணம், சிறந்த கல்வியாளர் தான். குரு திசை, சுக்கிர புத்தி, சனியோட அந்தரம். இப்போ இது மாறக்கூடியதுதான். இதெல்லாம் நல்லா படிக்கிற ஜாதகம். ஜாதகம் எப்படி பாருங்க, 10ஆம் இடத்துல திக்பலம். இது நான் ஏற்கனவே இன்னொரு வீடியோவில் நான் வந்து பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட்டுக்கு படிக்க வச்சு சொல்லியிருக்கேன். இப்போ எனக்கு ஞாபகம் வருது. அது ஏற்கனவே 156, 55 அந்த மாதிரி வீடியோக்குள்ளே பார்த்தீங்கன்னா தெரியும். இவன் வந்து என்ன படிக்கலாம் அப்படின்னா நல்ல பிபிஏ அல்லது எம்பிஏ அது சார்ந்ததை படிக்க வைங்க. ஏன்னா நேயர்களே, 158 பார்த்தோம். மீண்டும் 159 நாளை மீண்டும் ஒரு நல்ல ஒரு தலைப்புகளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக.